பெருமாளுக்கு உகந்தது தயிர் சாதம். இன்றைக்கி தயிர் சாதம் தான் பண்ண போகிறேன். தயிர் சாதம் வச்சு தான் படைக்க போகிறேன். நான் வந்து வடி வடி சாதம் தான். வடித்த சாதத்தில் பா கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுட்டு தயிர் சாதத்துக்கோசரம் அந்த சாதத்தை நல்லா சூடாக இருக்கும்போதே கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா வித விதையாக இருக்கிற மாதிரி இருக்கும். தயிர் சாதத்துக்கு அப்படி இருக்கக்கூடாது, கொஞ்சம் குழஞ்சி இருக்கணும். நான் சாதம் வடிச்சிட்டு அந்த சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு நல்லா நல்லா குழஞ்சி வந்துடும். நான் வந்து அரை கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு நான் பால் ஊற்றிக்கிறேன். இதில் தண்ணி எதுவும் நான் விட போகிறதில்ல. நல்லா தயிர் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே போலயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா வெறும் சாதம் மசிக்கும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தயிர் விட்டு நாங்கள் நம்ம மசித்தோம் அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அரை கப் அளவுக்கு நான் பாலும் ஊற்றிக்கிறேன். பாலையும் ஊற்றி நான் நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். பால் வந்து நல்லா ஆறி இருக்கணும், சூடாக ஊற்றிடாதீங்க. தயிர் ஊற்றிருக்கும், இல்லைன்னா திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். நான் தாளிப்புக்கு வந்து பச்சை மிளகா ரெண்டு, கேரட்டு கொஞ்சம், மாங்காய் கொஞ்சம் எல்லாம் துருவி வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூனு ஊற்றிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூனு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கால் டீஸ்பூனு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அது ரெண்டையும் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும், நல்லா வறுத்து வரட்டும். கருகிடாமல் பார்த்துக்கோங்க. நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டால் நல்லாயிருக்கும். இஞ்சியும் பச்சை மிளகாயும் நான் ஒன்றா போட்டிருக்கேன். இஞ்சி துருவி தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் நல்லா நைஸாக க துரு நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கேரட்டு துருவி போட்டிருக்கேன். மாங்காயும் துருவி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சில்லி க கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். மாங்காயை கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு மாதுளை கிடச்சிது அப்படின்னா அந்த மாதுளை முத்துக்கள் கூட போட்டுக்கலாம். திராட்சை பழம் போட்டுக்கலாம். அது கூட வந்து நம்ம ஆப்பிள் கூட சின்ன சின்ன பீஸுங்களாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட நான் என் அந்த மாதிரி எதுவுமே பழ வகைகள் எதுவுமே நான் போடலை. தயிர் மட்டும்தான் நான் ஊற்றி, தயிரும் பாலும் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். இந்த தாளிப்பை வந்து அந்த சாதத்தில் கொட்டிடலாம். நமக்கு சூடாக இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு த தள தளன்னு நல்லா இருக்கும். இல்லைனாக்கா ஒரு மாதிரி அப்படியே ட்ரையாக ஆகிற மாதிரி ஆகிடும். அதுக்கோசரம் தான் நான் சொல்கிறேன். இப்போ நல்லா அந்த தாளிப்பையும் கொட்டி நல்லா த நல்லா கலந்து விட்டுட்டு நான் அதுக்கு த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கிட்ட நான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிரோட தயிர் சா சாதத்தோட நல்லா கலந்து வரணும் சாதத்தில் எல்லாமே. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை நைஸாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க சாதத்தில். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ நான் நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், நான் தட்டில் எடுத்து வைக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கிறாங்கன்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.